ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். அதாவது இன்னைக்கு நம்ம நேர்காணல் யாரை பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு மாபெரும் சினிமா ரசிகர். அதாவது சினிமா ரசிகர்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சினிமாவை ரொம்ப ஆத்மார்த்தமாக ரசிச்சவங்களால தான் சினிமாவில் நிறைய வேலை செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நிறைய திரைப்படங்கள் இயக்கியும் இருக்கிறாங்க, ப்ரொடியூஸும் பண்ணியிருக்கிறாங்க. யார் அவங்க? முக்தா ஃபிலிம்ஸ். முக்தா ஃபிலிம்ஸ் அப்படின்னு சொன்னானே முக்தா சீனிவாசன் அவர்கள். முக்தா சீனிவாசன் அவர்கள் ஏராளமான திரைப்படங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் டைரக்ஷனும் பண்ணியிருக்காரு. அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்களில் இன்றைக்கும் மைல்ஸ்டோனாக பேசக்கூடிய ஒரு படமும் இருக்குது. அந்த படத்தை பற்றியும் நம்ம பேச போகிறோம். அது பல மனதை தொட்ட ஒரு படம். எல்லாருமே வந்து காமன் பப்ளிக்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து சார் அந்த படமா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் அது. அது ஒரு அற்புதமான திரைப்படம். ஸோ அந்த திரைப்படத்தை பற்றியும் முக்தா ஃபிலிம்ஸ் பற்றியும் சொல்வதற்காக திரு முக்தா ரவி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம். திரு முக்தா சீனிவாசனுடைய மூத்த மகன் நீங்கள் முக்தா ரவி. எனக்கு என்னன்னா உங்களை சந்திக்கும் போது நிறைய விஷயங்கள் கேட்கணும்னு தோணுச்சு. ஏன்னா அப்பா கிட்ட நிறைய விஷயங்கள் நான் பேசணும்னு நினச்சிருந்தேன். மனசுக்குள்ளே தோணுன விஷயம் சின்ன வயசுலேருந்து பார்க்கும்போது ஒரு திரைப்படம் ப்ரொடியூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத விட அவருடைய ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தா தெரியும் எத்தனை படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க, எவ்வளோ டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க, எத்தனை கலைஞர்கள் நடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Such a great person Muktha Srinivasan அவர்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் அவருடைய பையனும் போது அடடா இந்த விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக கேட்டே ஆகணுமே அப்படிங்கிறது. ஏன்னா எனக்கு வந்து நான் வளர்ந்து வர்ற காலகட்டத்தில் எனக்கு வந்து அவரை பற்றி தெரியுது அப்படின்னா ஒரு லேண்ட்மார்க் ஃபிலிமான நாயகன் அப்படிங்கிற படத்துலேருந்து முக்தா ஃபிலிம்ஸ் வழங்கும் நாயகன் அப்படின்னு போடும்போது தான் தெரியுது. ஸோ யார் அந்த முக்தா சீனிவாசன், அவர் என்ன பண்ணார், அவர் எப்படி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணார், இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணார், வேற என்னென்ன படங்கள்லாம் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவரை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்க்க ஆரம்பித்தேன். ஸோ உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள்கிட்ட தான் அதை வந்து நிறைய கேட்கணும்னு நினச்சேன். நாயகன் படம் எப்படி உருவாச்சு, அதோடைய கதை என்னங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதுதான் என்னுடைய முதல் கேள்வியே. நாயகன்கிறது இன்னைக்கு ஒரு லேண்ட்மார்க் ஃபிலிம். ஒரு மணிரத்னம் படத்தில் எல்லாரும் பேசுகிறாங்க, மணிரத்னம் படம் நாயகன், அது ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட், கமல் சாருக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் அந்த படம். அந்த படம் வந்து எப்படி உருவாச்சுங்கிறத பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்.
நமஸ்காரம் சார். நாயகனை பற்றி பேசணும்னா இப்போ தக் லைஃப் படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமும் நாயகனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அந்த படம் வந்து என் பிரதர் முக்தா சுந்தர் வந்து யூஎஸ்லேருந்து வந்த உடனே காட்ஃபாதர் எடுக்கணும்னு சொல்லிட்டு he was planning. Godfather எடுக்கணும்னு சொல்லிட்டு, ஸோ அதுதான் அவன் வந்து பிளான் பண்ணி எடுக்கணும்னு சொல்லிட்டு வந்தான். ஸோ கமல்ஹாசன்ட்டு இதை பற்றி பேசினான்.
ம்
அவங்க வந்து நாங்கள் வந்து சிவாஜி கணேசன், கமலஹாசன், அமலா 3 பேரையும் கன்ஃபார்ம் பண்ணோம்.
வித்தியாசமான காம்பினேஷனாக இருக்குது.
ஆமாம், இந்த மார்லன் பிராண்டோ ரோலில் கமலஹாசன் பண்ணார் அந்த ரோலு.
ஆ
அது வந்து சிவாஜி கணேசன் பண்ண வேண்டிய ரோல்,
ஓகே. ஆ ஓகே ஓகே,
அதுதான் அவர் பண்ண வேண்டிய ரோலு. ஸோ அவர்கிட்ட கதையெல்லாம் சொல்லி எல்லாமே ஏற்பாடு பண்ணி எல்லாம் பண்ணிட்டு பேப்பர்லேயே அனௌன்ஸ் பண்ணிட்டோம்.
சூப்பருங்க.
நம்ம சுரேஷ் சக்கரவர்த்தி தெரியும் உங்களுக்கு, அவர் தான் அமலாக்கு மேனேஜராக இருந்தார்.
ஆமாம், ஓகே.
ஸோ அவருக்கு ஒரு அட்வான்ஸும் கொடுத்தாச்சு, அமலாக்கும் அட்வான்ஸ் கொடுத்துட்டோம்.
ஆ
பண்ண உடனே it was going through, அந்த ப்ராசஸ் போயின்னு இருந்தது. திடீர்னு அனந்து வந்தார். வந்துட்டு சிவாஜி சார் பண்ணார்னா கமலஹாசனுக்கு எடுப்படாது, அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார்.
ஸோ அனந்து தான் வந்து சொன்னது அதை.
அனந்து தான் சொன்னார்.
ஓகே. பட் ஆனால் நல்ல
ஸோ நாங்கள் வந்து காட்ஃபாதர் கதையை தான் எடுக்கலாம்னு நாங்கள் திட்டவிட்டமாக நாங்கள் பிளான் பண்ணிட்டோம்.
அதாவது இது வரைக்கும் வந்து இல்லை, ஒரு ஆங்கில படத்தை எடுக்கணும்னு தைரியமாக சொன்ன முதல் ப்ரொடியூசர் கேங்க நீங்கள் தான் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது
அதுவும் தெளிவாகவே சொல்றீங்க, காட்ஃபாதர் தான் எடுக்கணும்னு. சார் காட்ஃபாதர், அதுவும் சிவாஜி சார் மர்லின் பிராண்டோ ரோலுங்கிற போது எனக்கு அவர் சொன்னது ஞாபகம் வருது. அதாவது என்னன்னா, Sivaji can act like me but I cannot act like Sivaji அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னு சொன்னாங்க. மர்லின் பிராண்டோ சொல்லியிருக்காரு, அவ்வளோ ஒரு கிரேட் ஆக்டர்னு அவரே பாராட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆமாம்,
ஸோ சூப்பர். ஸோ இப்போ சிவாஜி சார் வேணான்னு சொன்னது அனந்து.
அனந்து அனந்து வேணான்ட்டாரு.
ஓகே.
அப்புறம் என்னாச்சு, சரி அப்படியா இருந்தா சரி அப்போ அவரே பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம் அப்படின்னு. ஏன்னா அது வரையில் வந்து கமலஹாசன் ஃபாதர் ரோல் வந்து எடுபடவே இல்லை.
ஆ
கடல் மீன்கள்னு ஒரு படத்தில் அவர் வந்து ஒரு ஃபாதர் ரோல் கெட்டப்பை பார்த்தாலே நமக்கே இதுவாக இருந்தது.
ஆமாம்.
ஸோ எங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த ஒரு பயம் இருந்தது, இவர் எப்படி பண்ண போறாருன்னு, நாம எப்படி பண்ண போறான்னு.
ஓகே. ஆ மேக்கப் போட்டு அதை எப்படி போய் அவர் அப்பாவாக காமிக்கிறது. ஆமாம், கரெக்டு.
எங்களுக்கும் வந்து கமலஹாசன் அப்ப படம் அவரை வச்சு படம் எடுக்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக் என்ன இருந்ததுன்னா, அதுக்கு முந்தின படங்கள் எல்லாமே ஃபெயிலியராக இருந்தது.
ஆ
சாணக்கியனு, பேர் சொல்லும் பிள்ளை, காதல் பரிசு எல்லாம் ஒரு மாதிரி இது வந்து. பட் நாங்கள் வந்து இந்த சப்ஜெக்டை மட்டும் நாங்கள் நம்பி பண்ணிட்டோம்.
ஓகே.
இதுக்கு நடுவில் என்னாச்சு, மணிரத்னம் வந்து டைரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு அவன் விருப்பப்பட்டார் நம்ம கமலஹாசன்.
ஆ
ஸோ அப்பா ஏதோ ஒரு கதையை கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லிட்டு அவர் வந்து வரதராஜ முதலியார் கதையிலேருந்து இன்ஸ்பயர் பண்ணி அது ஒரு கதையை சொன்னார்.
ம்
சொன்ன உடனே காட்ஃபாதர் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தானே இருக்கும் அந்த ரெண்டு இதுன்னு சொன்ன உடனே கமலஹாசன் வந்து இதை இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். மணிரத்னம் வந்து பேசினார். கதை பேசும்போது அப்பா வந்து ரெண்டு இது கொடுத்தார், இன்சிடென்ட் சொன்னார், இதுலேருந்து இன்ஸ்பயர் பண்ணிக்கோ. ஏன்னா ஒரு கதையில வந்து ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் எங்கேயாவது இருக்கணும்.
ஆ
இப்போ தக் லைஃப்ல வந்து மெயின் ப்ராப்ளம் அந்த டேர்னிங் பாயிண்ட்ஸ் நிறைய இல்லைங்கிறதுனால தான் அந்த படத்துக்கு பற்றி இவ்வளோ விமர்சனம் வருது.
ஓகே.
அதனால இந்த டேர்னிங் பாயிண்ட்டை வந்து எங்கள் அப்பா வந்து கொடுத்தாரு. ஒன்று வந்து சரத்சந்தர் சாட்டர்ஜின்னு சொல்லிட்டு ஒரு பெங்காலி ரைட்டர்.
ம்.
அவர் வந்து ஒரு ரெட் லைட் ஏரியா கேர்ளை பற்றி எழுதியிருந்தார்.
ம்.
அவர் எப்படி வந்து கஷ்டப்பட்டு ஐஏஎஸ் ஆஃபீஸராக வந்து வந்தாங்கிற பற்றி ஒரு கதை அது.
ஓ.
அதில் ஒரு இன்சிடென்ட் என்னன்னா, அவ வந்து 10th படிக்கிறவ தன் கஸ்டமர்கிட்ட வந்து எனக்கு ஒரு 2 hours கொடு, நான் இப்போ அது படித்து முடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ என்ன விரும்புறியோ அதே மாதிரி நான் நடந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்.
சே.
இது வந்து ஒரு இன்சிடென்ட்டு.
ஓகே.
இதுதான் வந்து நம்ம சரண்யா கேரக்டர்.
சரண்யா கேரக்டர்.
அதை இன்ஸ்பயர் பண்ணி அவர் அதுக்குள்ள ஃபிட் பண்ணிட்டாரு.
கணக்கு பரீட்சை. ஆ.
அதே மாதிரி இன்னொரு வந்து சாரு மசும்தார். எங்க அப்பா வந்து ஒரு ஹார்ட் கோர் கம்யூனிஸ்டா இருந்துட்டு அப்புறம் கம்யூனிஸ்ட் கார்டு ஹோல்டர்.
ம்.
அவர் என் படத்துல எல்லாமே கம்யூனிசம் ஐடியாலஜி இருந்திருக்கும். அதனாலேயே இப்போ பழைய படங்கள் எல்லாத்தையுமே சென்சார் வந்து பூந்து விளையாடி கட் பண்ணி கட் பண்ணி படத்தை சொதப்பிருப்பார். நாலு வேலி நிலம்ங்கிறது டி ஜானகிராமனோட கதை எடுத்துட்டு ஃபுல்லா கண்ணா பின்னான்னு கொதறி விட்டாங்க. நாடகம் போனாலும் படம் ஓடலை. அந்த மாதிரி. ஏன்னா communism was against the government policy.
Okay.
In fact வந்து நம்ம ஜோதி பாசு எல்லாம் வந்து இதுல இருந்தார், ஹிடன் இதுல இருந்தார். எங்கேயோ போய் மதுரை பக்கம் எங்கேயோ போய் ஓடி ஒழிஞ்சிருந்தார்.
ஆ.
இன்ஃபேக்ட் ஜோதி பாசுவே நல்லா தமிழ் பேசுவார், பல பேருக்கு யாருக்குமே தெரியாது.
ஓ, இது ஒரு புது இன்ஃபர்மேஷன்.
ஜோதி பாசு நல்லா இது பண்ணார். அவரை வந்து மாயாண்டி வாசுன்னு சொல்லிட்டு இளையராஜாவோட தெரிஞ்ச இது அவர் குரு. அவர் தான் வந்து கொஞ்சம் போய் இந்த எங்கேயோ இந்த இதுக்கு மேலூர் பக்கத்தில் எங்கேயோ ஒரு கிராமத்தில் இருந்தார். அவர் 3 வருஷம் 4 வருஷம் இருந்தார்.
ஓ, கிரேட்டுங்க.
அதனால அவர் நல்லா தமிழ் பேசுவார். அந்த மாதிரி அவர் வந்து அங்கே எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த சாரு மசும்தார் வந்து ஓட கதை தான். அவன் வந்து அவர் என்ன பண்ணாரு, he was a communist, he became Naxalbari.
ஓ.
அந்த நக்சல் பண்ணி எல்லாரும் கொண்டு கிண்டு பண்ணி அதுலேருந்து அவங்க பணத்தை பிடிங்கிட்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணது. அப்போ இருக்கிற ஃபேமின் இருந்ததெல்லாம் அப்போ இருந்த இந்தியா வேற, ஃபேமின் அது இது இருந்ததுனால நிறைய இந்த கள்ளக்கடத்தல் அது இது நிறைய இருந்ததுனால இவங்க பண்ணியிருந்தார். அது நக்சல் பாரி ரொம்ப மோசமாக இருந்தது.
ஆனால் அந்த அவர் சாரு மசூம்தார் ரொம்ப பெரிய பணக்காரர். அவருக்கு ஏகப்பட்ட சொத்து இருந்தது, எல்லாமே இருந்தது. அந்த சொத்தை எல்லாம் எடுத்து ஸ்கூல்லாம் மாற்றினார், அது வேற விஷயம். அவர் கதையில என்னன்னா, அவர் இறக்கும்போது அவர் பொண்ணு வந்து அவரை பார்க்க மாட்டேன்னு கொடுத்து.
ஆ
ஏன்னா வந்து எங்க அப்பாவால் எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவர் டாக்டராக இருந்தா எங்கள் அப்பாவால் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அவ வந்து எங்களுக்கு வந்து அவள் அன்லாஃபுல்லாக தான் பண்ணிட்டு இருந்தாரு. நாங்கள் பயந்துருந்தோம், எங்கேயாவது அவர் பையன் பொண்ணுன்னு சொன்னால் எங்களுக்கு ரெக்கக்னிஷன் கிடைக்காது அப்படிங்கிறதுனால எங்கள் அம்மா தான் எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஜோதி பாசு வந்து இல்லைம்மா லாஸ்ட் ரைட்ஸுக்காவது நீ வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு அப்படியே வந்து இது இந்த எரியிற மட்டும் இருந்துட்டு வந்துட்டாங்க அவங்க. ஸோ இந்த கதையை சொன்னதுனால தான் இது அப்படியே கொண்டு போய் கார்த்திகா கேரக்டரை கொடுத்தார்.
Okay okay. So முக்கியமான இந்த ரெண்டு இன்சிடென்ட், ஒரு இன்சிடென்ட் சொல்லியிருக்காரு.
ஆமாம், ரெண்டு இன்சிடென்ட்டு.
அந்த பொண்ணு ஒன்று,
ஆமாம், இது ரெண்டும் எனக்கு நீ வச்சுக்கோப்பா அப்படின்ற மாதிரி சொன்னார்.
ஒரு நல்ல ஒரு நாட் இருக்கட்டும்.
நல்ல நாட்டது.
ஆ
ஸோ இந்த மாதிரி ஒரு இது பண்ணிட்டு அந்த கதையை டெவலப் பண்ணிட்டாங்க. அதை கதையை டெவலப் பண்ணாங்க. எங்கள் பெரியப்பா வந்து ஆஸ் யூஷுவல் வந்து காமெடியனே இல்லை, காமெடி வேணும் வேணும்னு சொன்னாங்க. ஸோ வந்து
உங்க பெரியப்பான்னா ராம், ஓ Srinivasan sir brother.
ராமசாமி Brahma இல்லை, ப்ரொடக்ஷன்ஸ் அவர் தான் பார்த்துப்பாரு.
Okay. ஓ இப்போ இவர் டைரக்ட் பண்ணும்போது இவரே ப்ரொடியூஸ் பண்ண.
டைரக்ட் பண்ணும்போது இது ரெண்டு ரூம் இருக்கும் சார். எதிர்க்க ஒரு ரூம் பெரியப்பா ரூமு, நேராக பெரியப்பா ரூமுக்கு நாங்கள் இப்போ போய் தான் நான் போய் பேசணும். என் பிரதர் நேராக போய் ரைட் சைடில் அப்பா ரூமு டைரக்ஷனு. இவங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசிக்க மாட்டாங்க. ஏதாவது வந்து பணம் விஷயமா இருந்தால் நீ அங்கே பெரியப்பாட்டை கேட்டுக்கோ அப்படிம்பாங்க.
ஆ
இது பண்ண முடியும் டைரக்ஷன் தரணும். அதே மாதிரி இவர் வந்து எதுவும் கதையை மட்டும் சொல்லணும். டேய் கேரக்டர் நிறைய இருக்குடா, செலவு எக்கச்சக்கமாக ஆயிடும்டா அப்படின்னு இவர். இப்படிதான் அவங்க முக்தா ஃபிலிம்ஸோட வகைற இது இருந்து. அதனால இவர் அப்பா வந்து நீங்க இந்த மாதிரி காமெடியை யாரோ காமெடி என்ன போட்டுக்கணும், அப்பதான் எனக்கு வியாபாரம் ஆகும், ஸோ ஜனகராஜை போட்டுக்கோங்கன்னு.
ஆ
சரின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண வேண்டாம் விருப்பா ஜனகராஜை போட்டுக்கிறேன், காமெடி ட்ராக் ஒன்று ஒரு எவ்வளோ நாள் நீங்கள் வச்சுப்பீங்கன்னா 5 நாள் போதும்ட்டாங்க.
ஓ
5 days போதும் அப்படின்ட்டாங்க. பட் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 5 days தான் நினச்சிட்டு ஜனகராஜ்ட்ட வந்து பேசும்போது மொதல் படம் வந்து நான் 30,000 ரூபா வாங்கினேன் சம்பளம், அவன் 60,000 ரூபா பணம் கேட்டான்.
ஆ ம்
நான் இப்படி உட்காந்துருக்கேன், பெரியப்பாங்க கொடுத்தேன். டேடி அதெல்லாம் முடியாதுடா என்னால், உனக்கு வந்து நான் வேணா உனக்கு 40,000 போட்டு கொடுக்குறேன்னு. அப்பா நீ ரொம்ப ஜாஸ்தியாக ரொம்ப குறைச்சி பேசுகிறப்பா அப்படின்னு. என்னப்பா என்ன தம்பி சொல்கிறேன், எனக்கு பாரு இப்படி சொல்கிறாருன்னு. சரி உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், ஒரு நாளைக்கு 5,000 ரூபா எனக்கு ஒரு 5 நாள் தானே கேட்டாரு.
5 நாள் 5 நாள் தானே கேட்டாரு.
200 ரூபா பேட்டு, 200 ரூபா வந்து பேட்டரி இது கொடுத்துருங்க, கன்வேயன்ஸ் கொடுத்துருங்க.
ஆ,
சரி அப்படின்னு, ஓகே அப்படின்னு.
எவ்வளோ கன்வீன்ஸு?
200 ரூபா.
200 ரூபா.
ஓகே,
அந்த காலத்தில் 200 ரூபா கன்வீனியன்ஸ்.
ஆமா கன்வேயன்ஸ், அவ கன்வேயன்ஸ் பேட்டா இது எல்லாமே சேர்த்து வரும்னு. ஸோ இவருக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு
அந்த காலத்தில் 200 ரூபா கொடுத்தாங்க. இந்த காலத்துலேயும் கன்வீனியன்ஸ் அதே 200 ரூபா கொடுத்தாங்க.
இவர் கிட்டத்தட்ட அதாவது அது ஒரு ஸ்டாண்டர்டா இருக்கும் சார். அது ஆமா, ஸ்டாண்டர்ட் கன்வென்ஸ் அது.
ஸ்டாண்டர்டு காலம். ஓகே.
இவருக்கு என்னாச்சு, அது வந்து 100 நாள் ஆயிடுத்து.
எது ஷூட்டிங்கு?
ஆமா, நனகராஜ் கூடவே டிராவல் பண்ணாரு படத்துல.
ஆ ஆமாம், கரெக்டு. ஆ,
ஆமா, 5 லட்ச ரூபா ஆயிடுத்து அவருக்கு செல்வ சம்பளம். ஒழுங்கா
அதாவது என்னன்னா பெரிய சம்பளம் அது.
அவர் வந்து இதுக்கு வீனஸ் ஸ்டுடியோ வருவாரு. டேய் நீ எங்கடா வந்த அப்படின்னு. தெய்வமே, நான் வந்து காலையிலே வேண்டிட்டேன் இன்னைக்கு முக்தா பிலிம் ஷூட்டிங் இருக்கணும் அப்படின்னு. நான் ஃபோன் பண்றதுக்குள்ள வந்துட்டேன் அப்படின்னு.
ஆனா இது ஒரு மாபெரும் ட்விஸ்ட் இது.
இப்ப உனக்கு வந்து அன்னன்னைக்கு கொடுத்தணும் அவருக்கு, டெய்லி பேசிஸ் அவருக்கு.
ஆ
ஸோ அதனால ஐயோ இன்னைக்கு 5000 ரூபா உனக்கு கொடுக்கணுமா உனக்கு அப்படின்னு ரெடியா வச்சுக்கோங்க, நான் சாயந்தரம் 5 மணிக்கு வரும்போது வாங்கி போனேன். சமயத்தை ஷூட்டிங் நடக்காது.
ஆ.
இந்த இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, மணிரத்னமும் எது என்னென்ன எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னு. அப்ப இவரும் உட்காந்துருப்பாரு, அதுக்கு 5000 வாங்கிட்டு போயிடுவாரு.
அதாவது இது வந்து ஒரு வித்தியாசமான, அவர் படத்துக்கே சம்பளம் வாங்கியிருப்பாரு எனக்கு தெரிஞ்சு, அதோட முடிச்சிருக்கலாம்.
ஆமா, படத்துக்கு அவர் வந்து அவருக்கு கடைசியா சொன்னாரு, நான் இந்த மாதிரி யாரும் எனக்கு இந்த மாதிரி சம்பளம் கொடுத்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இனிமேலேருந்து
ஆனா அந்த மாதிரி டைம்ல ஜனகராஜ் சார் அதிகமா சம்பளம் வாங்கினது அப்ப அங்க அந்த படத்துக்கு தான்.
அந்த படத்தை அதுக்கப்புறமே அவர் வந்து நான் டெய்லி பேசிஸ்
டெய்லி பேசிஸ் தான் வாங்கிக்கிறேன், அது நல்லா இருக்கே,
அப்படின்னு வரைக்கும். அதுக்கப்புறம் இவர் ஆரம்பிச்சதுல இருந்து கவுண்டர் பண்ணி எல்லாருமே டெய்லி பேசிஸ்
அவ்வளவுதான். ஓ, அப்ப இந்த டெய்லி பேசிஸ் ஆரம்பிச்சதே காரணம் வந்து முக்தா பிலிம்ஸ் தான் ஃபர்ஸ்ட்.
ஆமா, தேவையில்லாம போய் மாட்டிக்கிட்டோம்.
5 நாளைக்குன்னு ஆரம்பிச்சு அது போயிடுச்சு 100 நாளைக்கு.
ஆமா,
சரி, ஸோ இது வந்து ஜனகராஜ் சார் இது பண்ணது.
ஆமா
இப்போ இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் நீங்கள் கேஷ் பண்ணது வந்து அமலா கேஷ் பண்ணியிருந்தா நீங்கள் சிவாஜி சார் இல்லை, அப்புறம் கமல் சார் இருக்காரு.
ஆமா
இப்போ கதை வந்து மணிரத்னம் சார் டைரக்ட் பண்ணுறாரு.
ஆமா
ஃபர்ஸ்ட் அண்ணன் தம்பி டைரக்ட் பண்ணுறதா இருந்தது, சுந்தர் டைரக்ட் பண்ணா அவர் தான் ஆசைப்பட்டார்.
ஆமா.
ஸோ நீங்கள் அந்த 2 நாட் சொன்னீங்க, கமல் சார் வந்துட்டார், மணிரத்னம் சார் பிக்சருக்கு வந்துட்டார், ஜனகராஜ் வந்துட்டார். இதில் இந்த ஹீரோயின் வந்து அமலா மாற்றிட்டு போடுறதுக்கான ரீசன் என்ன?
அமலாக்கு வந்து கேரக்டரே இல்லை அப்போ.
ஆ
அவர் வந்து மணிரத்னம் சொன்ன உடனே சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஹீரோயின் ஒரு 3 சீன் தான் 4 சீன் தான் வருவா அப்படின்னாங்க. அதனால அவர் வந்து அவ செத்து போயிடுறா, அவ குண்டடிப்பட்டு போயிடுறா.
ஓகே.
kamal haasan வந்து நான் இந்த டான்ஸ்லாம் பண்ண மாட்டேன், நான் இந்த இதெல்லாம் பண்ண மாட்டேன்ட்டார். முதல்லயே சாங்ஸ்ல பாட மாட்டேன் அது இதுன்ட்டார் அவர்.
ஆ
எந்த இடத்துலயும் ஒரு லிப் மூமெண்ட்டே படத்துல கிடையாது அந்த படத்துல.
ஆ ஆ
நானால அது இந்த படம் வந்து இல்லை, அந்த படம் அவரோட ஐடியா வச்சிருந்தார், அவர் ஒரு ஐடியா வச்சிருந்தார் அது.
ஏன் அப்படி சொன்னாரு? அதாவது இந்த மாட்டே
அதனால அந்த படத்துக்கு நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
இல்லை, அவரும் தெளிவாக இருந்திருக்காரு. இப்போ காட்ஃபாதர் தான் பண்ண போகிறோம், காட்ஃபாதரோட ரிசம்பிளன்ஸ் வேணுங்கிறதுல.
காட்ஃபாதர் தான் பண்ண போறேன்னு அவர் ப்ரிப்பேர் ஆயிட்டாரு.
மணிரத்னம் சார் சொன்னதே வரதராஜ முதலியார் பத்தின.
மணிரத்னம் வரதராஜ முதலியார் கதை. இவர் வந்து காட்ஃபாதர் தான், இவர் தன்னை மர்லன் பிராண்டோன்னு தீர்மானம் பண்ணினது kamal haasan அது.
ஸோ நோ லிப்ஸிங், மர்லன் பிராண்டோ பாட்டெலாம் பாட மாட்டார்.
ஆமா ஆமா ஆமா. அதனால அது இதுன்னு சரின்னு சொல்லிட்டு அது அந்த மாதிரி பிளான் பண்ணிட்டாரு. ஸோ உங்களுக்கு ஆர்டிஸ்ட் கிடைக்கல.
ம்.
ரேவதியை கேட்டால் முடியாதுன்ட்டாங்க. ஜீவிதாவை கேட்டோம்.
ரேவதி ஏன் முடியாது நாங்கள் அந்த பீரியடில்?
இல்லை அவங்களுக்கு கல்யாணம் இந்த
அந்த பீரியடில் ஓகே ஓகே ஃபைன்.
அவங்க முடியாதுன்ட்டாங்க. ஜீவிதாவை கேட்டோம்,
அதாவது நீங்கள் கேட்டதே சரண்யாவோட கேரக்டருக்கு,
சரண்யா கேரக்டருக்கு.
அது கொஞ்சம் போர்ஷன் வருதுங்கிறதுனால சில பேர் வேணான்ட்டாங்களா?
ஆமா, ரேவதி வந்துட்டாங்க, ஜீவிதா வேணான்ட்டாங்க.
ஓ
ஜீவிதா இத்தனைக்கும் எங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான் அவங்க.
ஆ.
அவங்க போய் கேட்டால் வந்து பண்ண, இல்லை சார் அது ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது, பொசுக்குன்னு இருக்குது,
ஜீவிதா வந்து doctor Rajasekar wife.
Wife.
Ah okay okay okay. Ah
அவங்க வேணான்ட்டாங்க. அப்போ சரண்யா எப்படின்னா, எங்கள் அப்பாவோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஏபி ராஜன் சொல்லிட்டு மலையாள டைரக்டர் அவர். அவர் தான் தேன்மொழி வந்து மலையாளத்தில் எடுத்தார். அவங்க எல்லாம் மாடர்ன் தேட்டர்ஸில் ஒன்றா ஒர்க் பண்ணவங்க. எங்கள் அப்பா வந்து பெரியப்பா வந்து ஏதாவது படம் இருக்குன்னா இவர் சஜஸ்ட் பண்ணுவார், அப்படி தெரியும்.
ம்.
அதுக்கப்புறம் மின்னல்ங்கிறது எங்கள்கிட்ட ஒருத்தர் ஒரு பப்ளிசிட்டி ஆள் இருந்தார். அவர் வந்து கை நிறைய காசுன்னு இவரை வச்சு டைரக்ஷனில் எடுத்தார்.
Okay okay.
மௌலி தான் கதவை சொன்னதுக்கு.
ஆ.
ஸோ இப்படி பண்ணோன்னா சரண்யா வந்து நாங்கள் இதுக்கு புக் பண்ணோம். காவடி சிந்துன்னு ஒரு முன்னாடி ஒரு படம் ஒன்று எடுத்தோம். அதுக்கு முன்னாடி பாக்கியராஜ் வச்சு எடுக்க முடியும் பதினெண்டு படிச்சோம்.
பாக்யராஜ் சார், ஆமாம், அது பூஜை போட்டு பாயில நின்றுச்சு.
அதுக்கு முன்னாடி அந்த படத்துக்கு சரண்யாவை கேட்டோம், ஆனால் அது செட் ஆகலை. இந்த படத்துக்கு எப்படியும் சரண்யா பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சரண்யா
சரண்யாவோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம் வந்து அவங்க மனசுக்குள் மத்தாப்போ.
இல்லை இல்லை இதுதான், அவங்க அதுவரை நடிக்கவே இல்லை.
ஆ, நாயகன் தான் ஃபர்ஸ்ட்டு.
நாயகன் தான் ஃபர்ஸ்ட்.
ஆ ஓகே, அறிமுகம்.
ஆமாம், அறிமுகம். அவங்க ஷீலான்னு பேர் அந்த உங்களுக்கு எனக்கு தெரியும். உங்களுக்கு நாயகனுக்கு முன்னாடி அவங்களுக்கு தெரியும்.
ஸோ அதுக்கு முன்னாடி மலையாள படம் பண்ணியிருக்காங்க.
ஒரு படம் பண்ணல அவங்க, ஒரு படமும் பண்ணல.
ஆ, எப்படி அப்புறம் அவங்கள ஐடென்டிஃபை பண்ணீங்க?
அவங்க ஆக்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டாங்க.
ஆ.
ஃபர்ஸ்ட் படம் பாக்கியராஜ் கேட்டோம், அது சரியா ஒர்க் அவுட் ஆகல.
ஓஹோ,
அதுக்கப்புறம் அடுத்தது வந்து இந்த படத்துக்கு பண்ணோம்.
அவங்கள எப்படி ஐடென்டிஃபை பண்ணீங்க சரண்யாவை?
சரண்யா அவங்களுக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும்.
ஆ ஓகே.
சரண்யா என்ன சரண்யா ஃபேமிலி எங்களுக்கு ரொம்ப நாள் தெரியும். அவங்க அண்ணன் ஒருத்தன் வினோத்னு ஒரு பேர் நினைக்கிறேன், அவன் வந்து பாக்யராஜ் படத்தில் நடித்தான்.
ஓ
இது நம்ம ஆள், இது நம்ம ஆள் இல்லை, அதுக்கு முன்னாடி இந்த ராதாவும் சின்னராசு,
ஆமாம், எங்க சின்ராஸ், எங்க சின்ராஸ்.
எங்க சின்னராசுல எங்க சின்னராசுல வந்து நடித்தான் அந்த பையன், வினோத்னு நினைக்கிறான் பேரு.
ஆ, ஓகே ஓகே ஓகே, சரி. ஸோ இப்போ சரண்யாவுக்கு ஃபர்ஸ்ட் படம்.
அவன் நடித்தான் ஃபர்ஸ்ட் படம்.
ஓகே
ஸோ அது வந்து மணிரத்னம் ஒத்துண்டாரு.
ஓகே.
ஸோ சரண்யா ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
ஆமாம், ஏன்னா அது கொஞ்சம் போர்ஷன் தான் வருது.
ஆமாம், இந்த மாதிரி. பட் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நாங்கள் வந்து இவங்க கேட்டாங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டும் நாங்கள் கொண்டு எல்லாம் வந்து ஆர்ட் ஃபிலிம் டைரக்டர்ஸ், ஆர்ட் ஃபிலிமில் நடித்தவங்க தான். இந்த தாத்தாவா நடிச்சார்ல, அவர் பேர் ராமச்சந்திர ராவ்னு பேர்.
ஆ,
அவர் சோமன துடின்னு ஒரு இந்த காலத்தில் வந்து கன்னட அந்த
யார் நீங்கள் அந்த தாத்தானா இவரு சொல்கிறீங்க, அந்த வாப்பா வாப்பா.
இந்த வாப்பா வாப்பா அவர் வந்து அவர் நேஷ்னல் அவார்டு வின்னர் அவர்.
ஆ, ஐயோ.
எங்கள் அப்பா பார்த்தா, அவரை பார்த்தாலே எங்கள் அப்பா காலில் கும்பிடுவார், அந்த மாதிரி இது சேவிப்பார். அவ்வளோ கிரேட்டஸ்ட் ஆர்டிஸ்ட் அவர். அவர் வந்து சோமன துடின்னு ஒரு படம், நீங்கள் இதில் போய் பாருங்க, வெப்சைட்டில் பாருங்க அவரை பற்றி அப்படின்னு.
ஸோ எல்லாருமே இந்த மாதிரி பெரிய பெரிய ஆர்டிஸ்ட் பார்த்துருக்கீங்க அப்போவே.
கோகா கபூர்னு ஒருத்தர், அவர் வந்து இந்த இது தொப்பி போட்டுன்னு வருவார் அவர். அந்த ஒரு பாயில் வந்து மூணு இவங்களை அவர்.
ஆ ஆ ஆ,
அப்புறம் RN ஜெயகோபால்னுங்கிற ஒரு பெரிய writer, Kannada writer, lyric writer. அவர் தான் வந்து அவரோட பிரதர் தான் அந்த சுதர்ஷன், இந்த மூணு ரெட்டி பிரதர்ஸ் இருக்காங்களே அவங்க.
ஆமாம்.
அதே மாதிரி இந்தர்ராஜ் ஆனந்த்னு ஒரு பெரிய,
ஓ, அந்த சீனா ரெட்டிகார் ஏம் చెప్తున్నారు.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதே மாதிரி இதில் வந்து இந்தர்ராஜ் ஆனந்தன் பெரிய ரைட்டர், அவரோட பையன் தான் அந்த டினு ஆனந்த். அவன் அமிதாப் பச்சன் வச்சுலாம் டைரக்ட் பண்ணியிருக்கான் படம்.
ஆமாம், 79லேயே பண்ணியிருக்காரு, 79 80லேயே பண்ணியிருக்காரு.
ஆமாம் ஆமாம், அவனை போட்டுண்டோம். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாரும் இவங்க கேட்ட ஆர்டிஸ்ட் எல்லாரும் பண்ணாங்க. இவங்க பட் இவங்க கேட்குற ஆர்டிஸ்ட் தான் நம்மள சொல் சார், இந்த ஐயர் ரோலுக்கு நாங்கள் வந்து நசீருதீன் ஷா, ஓம் புரி, இல்லைன்னா அப்படி கிடைக்கலன்னா நான் எனக்கு அனந்த் நாக்கு கேட்டாங்க.
ஏங்கப்பா.
இப்படிதான் கேட்பாங்க, இப்படிதான் கேட்பாங்க. நீங்கள் சரி எனக்கு லிஸ்ட்டு கொடு அப்படின்ட்டு எங்கள் பெரியப்பா என்ன பண்ணுவார், ஸ்டாண்ட் பையா நான் ஒரு ஆர்டிஸ்ட்டை சொல்லட்டுமா, இவங்க யாருமே கிடைக்கலன்னா ஒரு ஸ்டாண்ட் பையா ஒரு ஆர்டிஸ்ட் அப்படின்னு. இந்த சுரேஷ் சுபாஷ் அவன் டைரக்டர் ஆகிட்டான் அப்போ. இப்போ is no more. அவன் தான் வந்து அவன் கிருஷ்ணன் பஞ்சுல கிருஷ்ணனோட சன் அவன்.
ஓ,
ஸோ அவங்க எல்லாம் சரி சொல்லுங்க சார். நான் வந்து டெல்லி கணேஷ் அப்படின்ட்டு எங்கள் அப்பா எழுதுவாங்க. ஏன்னா டெல்லி கணேஷ் எங்கள் படத்தில் நிறைய பண்ணுவாங்க, சின்ன சின்ன ரோல்லாம் பண்ணியிருக்காரு. இது கொஞ்சம் இது இவங்க கேட்குற வந்து சொன்னேன், இந்த நசீருதீன் ஷா வரமாட்டேன்ற பண்ணி ஏதோ, ஏன்னா இவங்க எல்லாருக்கும் இங்கே வந்து ரூம் போட்டு 5 ஸ்டார் ஹோட்டலில் போட்டு இவங்க எவ்வளோ நாள் எடுக்கிறாங்கன்னு தெரியாது. அதனால அது இழுத்துட்டே போச்சுன்னா
இது வந்து ஆக்சுவலாக இவங்களுடைய கால்குலேஷன் தெரிஞ்சதுனாலேயே நீங்கள் அதை கொஞ்சம் உஷாராயிட்டீங்களா?
ரொம்ப உஷாராயிட்டோம்.
பயங்கர உஷாராயிட்டோம். ஃபர்ஸ்ட் இது போது இந்த மாதிரி இது உஷாரானதுனால தான் பிரச்சனை ஆச்சு.
So Delhi Ganesh character okay.
அதனால என்ன பண்ணோன்னா சரின்ட்டு எல்லாம் இது பண்ண டெல்லி
சரி, இந்த போலீஸ் ஆஃபீஸர் வரல,
யாரு
ஏஆர்எஸ் நம்ம நடிகர் ஏஆர்எஸ் வருவார்.
நம்ம ஏஆர்எஸ் ஒரு இல்லை, அவர் கேரக்டருக்கு ஒன்று சொல்லு.
அவர் கேரக்டருக்கு ஏதாவது சொன்னாங்களா? போலீஸ்
ஏன்னா அவர் ஒரு சீன் ரெண்டு சீன், இது வந்து மெயின் கேரக்டர்ஸ் இல்லையா, அந்த ஐயர் கேரக்டர்.
ஒரு சீன் ரெண்டு சீன் தான்.
அதனால பண்ணோன்னா டெல்லி கணேசன் அவன் ஹிந்தி நல்லா பேசுவான். பண்ண என்ன இதுல என்னன்னா அவன் வந்து மொட்டை அடிச்சுக்கணும்.
அனந்த்நாக் வந்து நீங்க சொல்றது Kannada actor Anand.
Kannada Kannada actor, Kannada actor.
Okay, Kannada actor Anand.
அதனால இவங்க அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு இவங்க தான் பெரிய ஆர்டிஸ்ட் தான். இதை தவிர ஒரு லண்டன்லேருந்து ஒருத்தர் ஸ்பெஷலாக வந்து மேக்கப் போடுறதுக்குன்னு வந்தார். அதை தவிர இவங்க ஸ்டண்ட் சீனுக்கு வந்து யூஎஸ்லேருந்து வர வச்சாங்க ஒரு ஆளை வர வச்சு இந்த மாதிரி அப்பவே வர வச்சு இந்த மாதிரி இது பண்ண அவன் வந்து
ஓ, அப்போவே ஸ்டண்ட்டுக்கு வந்து யூஎஸ்லேருந்து, மேக்கப்புக்கு லண்டன்லேருந்து. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஃபாரின்லேருந்து வந்திருக்காங்களா?
மேக்கப்லேருந்து லண்டன்ல வந்திருக்காங்க.
லண்டன்லேருந்து.
அவருக்கு kamal haasan வச்சுட்டு இப்போ கொஞ்சம் அவரை ட்ரெயின் பண்ணி, அதனால தான் இந்த மேக்கப்ல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த
ஆமாம், அது ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு கெட்டப். ஆனால் படத்தில் டிஃப்ரெண்டான கெட்டப்.
ஆமாம், அது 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 சரியாக எக்ஸ்பிளைன் பண்ணாமல் அந்த மேக்கப் 4 மணி நேரத்துக்கு மேலே இருக்காது. இவங்க காலம்பரை 5 மணிலேருந்து ஆரம்பிச்சு 7-8 மணி மட்டும் பண்ணிட்டு 4 ஷாட்டு.
அதாவது அதாவது இந்த அவை சூழ்நிலை ஒரு டயலாக் வரும், இது 4 மணி நேரம் தான் நிற்கும், அப்புறம் கிழிஞ்சிடும் அப்படின்னு. எனக்கு அந்த மாதிரி இருக்கு நீங்க சொல்லும் போது.
ஆமா ஆமா, 4 மணி நேரத்துக்கு. அதுக்கப்புறம் படம் உங்களுக்கு 4-5 ஷாட் எடுத்துட்டு அனுப்பிச்சிடுவாங்க. இப்படிதான் இது பண்ணி. அதனால கண்டாப்பிடன் எக்ஸ்பென்ஸ். ஏன்னா கூட வந்து இவர் இருக்கிறதுனால ஒரு க்ரௌடு இருக்கணும். ஒரு க்ரௌடுக்கு வந்து ஒரு நாளைக்கு 1000 ரூபா பேட்டா ஒரு நாளைக்கு சம்பளம்னு வச்சுக்கோங்க. 20-30 பேர் அவர் சுற்றிக்கிட்டு இருக்கணும். அந்த இந்த 20-30 பேருக்கும் உங்களுக்கு பேட்டா ஆகும். அவங்களுக்கு சாப்பாடு செலவு, அவங்களுக்கு இது எல்லாமே உங்களுக்கு எகிரும். எங்க பெரியப்பா வந்து எதுக்கு க்ரௌடு, என்ன எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படிங்கிறது அதுலேருந்து கணக்கு பார்ப்போம். நாங்கள் வந்து பாட எங்கேயாவது கோரஸ் இருந்தால், பாட்டில் கோரஸ் இருந்ததுன்னா இது சாங் இது ஆகும்னு சொல்லிட்டு கோரஸே வைக்க மாட்டோம். சிவாஜி படத்துக்கு என்னடா கோரஸ் அப்படின்னு கேட்பாங்க அப்பா
ஆக்சுவலா நாயகன் படத்துல வந்து ராஜா சார் ஃபர்ஸ்ட் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷனே நோ கோரஸ்
அப்படின்னு. அப்படி இல்லை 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 நான் சொன்னேன் அது நான் இளையராஜாவுக்கு அப்புறம் வரேன் நான்.
இல்ல. ஏன்னா
ஏன்னா இளையராஜா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஓகே இல்ல, இதுல எனக்கு என்னன்னா இந்த படத்துக்கு முன்னாடி கோடைமழைன்னு ஒரு படம். ஆக்சுவலா அந்த அண்ணன் யூஎஸ்ல இருந்து வந்தோன்னா அந்த கேப்ல ஒரு படம் கோடைமழை. அந்த படத்துக்கு சீனிவாசன் சார் தான் ப்ரொடியூசர். ஏன்னா அப்பா அவர் டைரக்ட் பண்ணல, பையன் டைரக்ட் பண்றாரு. பெரியப்பா பார்த்ததை விட அப்பா அப்பதான் ஃபர்ஸ்ட் மானிட்டர் பண்ண ஆரம்பிக்கிறான்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை
அப்பவும் பார்க்கல.
அப்போ இந்த படத்துக்கு நாயகன் பண்ணும்போது சீனிவாசன்
நாயகன் படுக்கும்போது பெரியப்பா வந்து நீ ரொம்ப ஆடுதுடா, நீ பாடுறா, என்னடா இவ்வளவு தூரம் ஆகுது இப்படி ஆகுதுன்னு பெரியப்பா வந்து சொல்லுவாங்க. கணக்கு பத்தி பத்தி இப்படி ஆகுது அப்படின்னு பெரியப்பா பேச மாட்டாங்க, அப்பா போய் பேசுவாங்க.
ஆ ஆ ஓகே.
அப்பா போய் பேசுவாங்க. அப்பா வந்து வெறும் கம்யூனிகேஷன் தான். பெரியப்பாவும் நானும் தான் உட்காந்து பின்னாடி ஸ்க்ரூ பண்றது. நான் வீட்டுல இருந்து ஆபீஸ்ல இருந்து உட்காந்து ஸ்க்ரூ பண்ணுவேன்.
ஆனா
என்னப்பா இவ்வளவுக்காவது, என்னப்பா டெய்லி வந்து உங்களுக்கு வந்து இப்போ 20,000 20,000 க்ரூ போடுறாங்க, உங்களுக்கு என்னப்பா பண்றாங்க அப்படின்னு. இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, காவடி சிந்துலேயே அதே மாதிரி பிரச்சனை வந்தது.
நாயகன் படத்துக்கு வந்து உங்களுக்கு என்ன மாதிரி தான் அப்போ பட்ஜெட் ஒர்க் ஆச்சு ஃபைனலா?
Crore and 10 lakhs.
இந்த படத்தை எப்போ ஷூட் பண்ண ஆரம்பிச்சீங்க நாயகன்? October 21 release date, 87.
ஆமா, 87 இல்லையா? 86.
ஒரு வருஷம் எடுத்துருக்கீங்க.
ஒரு வருஷம் 100 நாள்.
எத்தனை நாள் ஷூட் போச்சு? 100 டேஸ் ஷூட் பண்ண வேற ஏதாவது ஒரு படம் எனக்கு சத்தியமா எனக்கு வேற எந்த படமும் இல்லை, தமிழ்ல கிடையாது.
இல்லை இல்லை, வேற எந்த படமும் இல்லை, வேற ஹிஸ்டரியிலே கிடையாது, தமிழ் ஹிஸ்டரியிலே கிடையாது.